வெள்ளத்தில் மூழ்கிய ஏனையின் வீதி, ஜாலிலிருந்து கொழும்பு செல்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நீரினால் மூழ்கிய வட்டுவாகல் பாலம், மக்களுக்கான வெளியான அவசர அறிவிப்பு. அர்ச்சுனாவை வைத்து திட்டமிட்டு தூண்டப்படும் இனவாதம், கௌசல்யாவிற்கு திரும்பும் வாய்ப்பு. வடக்கு உள்ளிட்ட பகுதிகளை உலுக்கும் கனமழை, களமிறங்கும் விமானப்படை உலங்கு வானூர்திகள். யாழ் மானிப்பாயில் இடம்பெற்ற மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு. அனுர அரசில் இன ரீதியான பாகுபாடு இல்லை, அமைச்சர் அறிவிப்பு. திடீரென இடிந்து விழுந்த பாலம், அக்கரைப்பற்று கல்முனை போக்குவரத்து துண்டிப்பு. வெள்ளத்தில் காணாமல் போன மத்ராசா மாணவர்கள் சடலங்களாக மீட்பு. ஓமந்தையில் பெய்து வரும் அடைமழை காரணமாக யாழ்ப்பாணம் செல்லும் ஏனையின் பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஏனையின் வீதியில் பயணிப்பவர்கள் கெபித்திகொள்ளாவ, வெலிஓயா, முல்லைத்தீவு பரதனூடாக மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் மதவாச்சி, செட்டிக்குளம் மற்றும் மன்னார் ஊடான வீதிகளை சாரதிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம் கொழும்பு பிரதான வீதியின் புத்தளம் பிரதேசத்தில் பாரிய மரம் ஒன்று வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் இன்று காலை முதல் முற்றாக தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நாட்டின் பல நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிவதாகவும் பெரும்பாலான ஆறுகள் பெருக்கெடுத்து வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்துக்கு வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து கன அடி நீர் திறந்துவிடப்பட்டதாக அதன் பொறியியலாளர் ஜி டபிள்யூ ஏ சதுரா தில்தாரா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தில் ஆங்காங்கே வெள்ள நீர் பாலத்தினை மேவிய நிலையில் இருப்பதனால் விபத்துகள் ஏற்படும் சாத்தியம் அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பரந்தன் ஏ முப்பத்தைந்து வீதியில் அமைந்துள்ள வட்டுவாகல் பாலம் தொடர்ச்சியான மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கி பாலம் வெளியே தெரியாதபடி இருந்த காரணத்தினால் வட்டுவாகல் சாலை முகத்துவாரங்கள் வெட்டிவிடப்பட்ட நிலையில் நீர் வடிந்திருந்தது. மீண்டும் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக மீண்டும் வட்டுவாகல் பாலம் நீரினால் குறுக்கறுத்து பாய்ந்த வண்ணம் உள்ளது. இதனால் குறித்த பாலம் ஊடாக பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள் அவதானமாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள ஊடகங்கள் யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் வைத்தியர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி மக்களின் தமிழ் தேசியவாதத்தை தூண்டி இனவாதத்தை கட்டியெழுப்ப முயற்சிப்பதாக நோர்வேயின் அரசியல் ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளர் என் சரவணபவன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற பதவி பறிபோனால் அந்த இடத்திற்கு அவரது செயலாளர் சட்டத்தரணி கௌசல்யா வருவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. இந்த ஒரு வாரத்தில் சிங்கள ஊடகங்கள் தற்போது அர்ச்சுனா தொடர்பில் தகவல்கள் திரட்டுவது அதிக கவனத்தில் உள்ளன. சிங்கள ஊடகங்கள் அவரை வைத்து தகவல் எடுத்து தங்களை பிரபல்யப்படுத்துவதற்கு முனைகின்ற நிலையில் அவரும் அதற்கு ஏற்றது போல் நடந்து கொள்கின்றார். இந்த நிலையில் ஊடகங்களின் இந்த வலையில் அவர் மாட்டிக்கொண்டு அது அவருக்கு எதிராக திரும்பி அவரது பதவி பறிபோக அதிகம் வாய்ப்புள்ளது. இன்று அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டமையும் tamil ஊடகங்களை தாண்டி சிங்கள ஊடகங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது. அனுரா ஆட்சியில் இனவாதத்திற்கு வாய்ப்பில்லாத பட்சத்தினால் தற்போது சிங்கள ஊடகங்கள் எல்லாம் tamil மக்களை எவ்வாறு தூண்டிவிடலாம் என காத்துக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான சூழ்நிலையில் இவர் அவர்களுக்கு அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இது ஒட்டுமொத்த tamil மக்களுக்கும் வினையாக அமையும். நாடாளுமன்றத்தில் எடுத்த சத்திய பிரமாணத்திற்கு எதிராக அவர் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளும் அவருக்கு எதிராக திரும்பி அவர் கைதாக அதிகம் வாய்ப்புள்ளது. இதனால் வாக்களித்த மக்கள் தாங்கள் ஏன் வாக்களித்தோம் என நினைத்து வருந்துவதற்கான சூழல் அதிகம் உள்ளது. அதனை அவரே உருவாக்கி கொண்டிருக்கின்றார். சிங்கள ஊடகங்களும் அர்ச்சுனாவை பயன்படுத்தி tamil தேசியவாதத்தை தூண்டி இனவாதத்தை கட்டியெழுப்ப முனைகின்றன. இதனால் அவர் மிக கவனமாக செயற்படுவதுடன் பதவி பறிபோனால் அடுத்த வாய்ப்பு கௌசல்யாவிற்கு வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் மற்றும் நிலப்பகுதிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அவசர காலங்களில் மக்களை மீட்க ஆறு உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் உள்ளதாக விமானப்படை அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை விமானப்படை ஊடக பணிப்பாளர் குரூப் கேப்டன் எரந்த கிகனகே தெரிவித்துள்ளார். மண்ணுக்காக உயிர் தந்த கொடையாளர்களை நினைவு கூறும் வாரம் இடம்பெற்று வரும் நிலையில் மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் மானிப்பாயில் மேற்கு திருவள்ளுவர் சனசமூக நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பெற்றோர்கள் உரித்துடையோர் மதிப்பளிக்கப்பட்டதுடன் ஆரம்பத்தில் இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டு பின்னர் உயிர் தியாகம் செய்தவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் மாவீரர்களின் பெற்றோருக்கு மதிப்பளிக்கப்பட்டு நினைவு சின்னமாக தென்னங்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையர் என்ற அடிப்படையிலேயே தங்களது சேவைகள் அமையும் எனவும் மாறாக இனரீதியில் அல்லவெனவும் இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை கூறியுள்ளார். முஸ்லிம்களுக்கு அமைச்சரவை மற்றும் அமைச்சுக்களுக்கான செயலாளர்கள் நியமனத்தில் பாரபட்சம் காட்டப்பட்டிருப்பதாகவும் அது குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்தும் செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார்.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரசாங்கம் இந்த விடயத்தில் இனரீதியான பாகுபாட்டுடன் செயற்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கான செயலாளர்கள் அமர்வுகளின் இயலுமை அடிப்படையிலேயே தெரிவு செய்யப்பட்டார்கள், அவர்களின் இன அடிப்படையில் அல்ல என சுட்டிக்காட்டினார். அத்துடன் அரசாங்கம் இலங்கையர் என்ற ரீதியில் செயற்படுகிறதே தவிர இன ரீதியில் அல்லவென அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை ஒலுவில் களியோடைக்கு அருகில் உள்ள பாலம் இன்று அதிகாலை உடைந்து விழுந்ததன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை பிரதான பாதையின் போக்குவரத்து நடவடிக்கை தடைப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த சில தினங்களாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகியுள்ளதுடன் பாரிய அழிவுகளுக்கும் முகம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் ஒலுவிலில் களியோடைக்கு அருகில் உள்ள பாலம் இடிந்து வீழ்ந்துள்ளதன் காரணமாக அதனூடான போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளன. வெள்ள நீரோட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக பாலம் இடிந்து விழுந்ததாக பிரதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் அப்பகுதியினால் செல்லும் மக்களை விழிப்பூட்டி வருவதுடன் குறித்த பாலத்தினை கடக்கும் மக்களுக்கு உதவியும் வருகின்றனர். மேலும் பாலம் உடைந்துள்ளதன் காரணமாக அந்த வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மத்ராசா மாணவர்கள் தேடப்பட்டு வந்த நிலையில் தற்போது வரை இரண்டு மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இத்தேடுதலில் மேலதிகமாக இராணுவம், விசேட அதிரடிப்படை பங்கேற்றுள்ளதுடன் வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட சடலங்கள் சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னாப்பழம் அருகே பதினோரு பேர் பயணம் செய்த உளவு இயந்திரம் வெள்ள நீரில் அகப்பட்டு தடம் புரண்ட நிலையில் அதில் பயணம் செய்தவர்கள் வெள்ள நீரில் அள்ளுண்டு காணாமல் போயிருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.